குரு பகவான் எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் அவர் காரகத்துவம் எடுத்துக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய ஜீவன், நல்ல நேரம், அதிர்ஷ்டம், வளர்ச்சி நிலை, குழந்தை, பணம், தங்கம், எல்லா விதமான நல்ல விஷயங்கள், உயர்கல்வி, அறிவு, ஞானம், கோயில், பூர்வீகம், ஆசிரியர், நீதி, நேர்மை, நல்ல சிந்தனை, ஆலோசனை வழங்குதல், மதமார்கள், குருமார்கள், ஆச்சாரியர்கள், நீதிபதி, நீதிமன்றம், பாரம்பரியம், புரோகிதர், கருவூலம், சட்டம், கடமை உணர்வு, பரந்த மனப்பான்மை, வங்கிகள், பங்கு மார்க்கெட், ஓதுவார், மேலாளர், சாந்தம், பொறுமை, தெய்வ நம்பிக்கை, மரியாதை, பண்பாடு, மனிதநேயம், பக்தி, வழிகாட்டும் தன்மை, வழிநடத்துகிறவங்க, மரியாதைக்குரியவர்கள், மதம் சார்ந்த சிந்தனை உள்ளவர்கள், இது எல்லாமே குரு குறிக்கிற விஷயங்கள். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது குரு பகவான் நல்லா பலமாக இருந்தாருன்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லா குணங்களும் உங்கள்கிட்ட இருக்கும். ஒருவேளை குரு பலவீனமாக இருந்தாலோ இல்லை ராகு கேது மாதிரி கிரகங்களோடு சேர்ந்து அவருடைய சுபத்தன்மையை இழந்திருந்தாலோ மேற்சொன்ன நான் எல்லா விஷயங்களுமே அடி வாங்கும். நான் சொன்ன விஷயங்கள் கம்மி தான். இதை விட இன்னும் நிறைய குரு இன்னும் வேறும் பல நிறைய காரகத்துவங்கள் அவருக்கு இருக்குது. அவர் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் மிகவும் புனிதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. குரு பார்க்க கோடி நன்மை. அவர் எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்குறாரோ ஜாதகத்தில் அந்த இடம்லாம் வலிமை பெறும். ஒருவேளை கெட்ட கிரகங்கள்னு சொல்லப்படுற ராகு கேதுவை பார்த்தா கூட அவங்க கெட்டதை கம்மி பண்ணி நல்லது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய பார்வைக்கு பவர் ஜாஸ்தி. குரு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பலமாக இருந்தாலோ, உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம்னு நிறைய இன்னும் ஒரு சில கணக்கு இருக்குது. அதில் நல்லா இருந்தால் உங்களுக்கு இவருடைய தொழில்கள், இந்த ஆசிரியர் தொழில், நீதிபதி, இந்த மாதிரி உயர்ந்த தொழில்கள், உயர்கல்வி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பசங்க கிடைப்பாங்க. இது சில எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்கிறேன். ஒருவேளை குரு உங்கள் ஜாதகத்தில் சரியாக இல்லாட்டி, வலிமை குறைந்து நீசமாக இருந்து, இல்லை பலம் இழந்து இருந்தால் என்ன ஆகும்னா, புத்திரகாரகர்னு சொல்கிறதுனால பிள்ளைங்களால் பிரச்சனை வரும். பிள்ளைங்க சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க, அடங்க மாட்டாங்க. அடுத்தது இதே மாதிரி தொழிலையும் வழிகாட்டுறதை விட அவருடைய மற்ற வேறு என்ன தொழில் நல்லது நமக்கு செட் ஆகுமோ அதை எடுத்துக்கணும். இவருடைய இதை நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஒருவேளை குரு கெட்டு போயிருந்தா, இவருடைய அருள் இருந்தால் நிறையா செல்வம் சேரும். அதனால தான் இவரை தனகாரகன், புத்திரகாரகன்னு சொல்லுவாங்க.